பிள்ளைகளா, இன்னைக்கு இந்த பதிவு உங்க கண்ணில் படுது அப்படின்னா இன்னும் 5 நாட்கள்ல மிகப்பெரிய விஷயம் வந்து உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ஆமா தங்க பிள்ளைகளா, ஒவ்வொரு தருணமும் வந்து ஆழமா யோசிச்சு ஆழமா ஒரு சில தங்க பிள்ளைகள் அழுதுட்டு இருக்கீங்க. ஏன் எனக்கு இந்த விஷயம் மட்டும் நான் போராடிட்டே இருக்கேன், ஏன் எனக்கு இந்த விஷயம் மட்டும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு அழுதுட்டு இருக்க தங்க பிள்ளைகள் நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் சொல்லியிருக்காங்க, என்னுடைய நாணயத்தை வாங்கி நீ 12 நாட்கள் வழிபாடு செய், எண்ணி 5 நாட்கள்ல அந்த காரியத்தை சிறப்பா முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் சொல்ற மாதிரி இந்த நாணயம் வாங்கி 12 நாட்கள் கரெக்டா வழிபாடு செய்யுங்க. 5 நாட்கள்ல உங்களுடைய அந்த பல நாள் தோல்வியானது பாத்தீங்களா, அந்த வெற்றி வந்து 5 நாட்கள்ல கிடைக்கும். தைரியமா செய்யுங்க, வெற்றி நிச்சயம். சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். பேர் சார்?
என் பேர் ஆறுமுகம்.
ஆறுமுகம். எங்கிருந்து வரீங்க?
திருமயம் பக்கத்தில் இருந்து, புதுக்கோட்டை மாவட்டம்.
என்ன மாவட்டம் அது? புதுக்கோட்டை. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாளா வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாளுடைய நாணயம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6 நாள்ல எங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
6 நாள்லயே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்னென்ன செஞ்சு கொடுத்தாங்க அம்பாள்?
அம்பாள் வந்து வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
வேலை இல்லாம கஷ்டப்பட்டு
வேலை இல்லை, வேலையே கிடைக்காம இருந்தது.
சரி,
இங்கே வந்துட்டு போனது வந்து நல்ல வேலை கிடைச்சிது.
நல்ல வேலை கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம்,
உடலில் இருந்த உபாதைகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷம். சரி, ஓகே. அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி.